கள்ளக்காதல்னால வீழ்ந்த பெண்களோட கண்ணீர், இந்த பக்கம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி மருந்து கேட்டு வரக்கூடிய ஆண், ரெண்டையும் தானே பார்த்துருப்போம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக தாம்பத்திய பிரச்சனைகளுக்கான எளிய தீர்வு. எப்படா இந்த வீடியோ போடுவோம் அப்படின்னு எனக்கே இன்ட்ரெஸ்டிங்காக காத்திருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா, கள்ள உறவுனால் கள்ள காதல் அப்படின்றத எடுத்துருவோம். கள்ள உறவுனால் வரக்கூடிய கெடுதல் என்ன? கெடுதல் தான் மட்டும்தான் இருக்குது, வேறு நல்லது கெட்டதே இல்லை. கெடுதல் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். பாருங்கள், ஒரு தியரி இருக்குது, லட்டு தியரி. அது என்னடா லட்டு தியரி அப்படின்னா, ஒரு லட்டு சாப்பிட்றோம். லட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு காஃபி சாப்பிட்றோம். காஃபி சாப்பிட்டா எவ்வளோ அற்புதமான கும்பகோணம் டிகிரி காஃபியாக இருந்தாலும் இனிக்குமா, சுவை இருக்குமானா சுவையே இருக்காது. அந்த லட்டு தான் டாமினேட் பண்ணும். அது கேவலமான லட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ அப்போது அந்த தியரி தான் இதுலேயும். அந்த லட்டுவோட சுவை எப்போ, அந்த இனிப்பு சுவை எப்போ மறையுதோ, மனதுலேருந்து மொத்தத்துலேயும் மறையுதோ, அப்போ தான் அதுக்கப்புறம் காஃபி குடித்தா மட்டும்தான் இந்த காஃபியோட உண்மையான சுவை தெரியும். ஆனால் நிதர்சனம் என்ன? காஃபிலேயும் இனிப்பு இருக்கிறது, அதுதான் சுவையானது, அதை குடிக்கத்தான் வந்திருக்கிறோம். ஆனால் தேவையில்லாமல் வந்து லட்டை தூக்கி வாயில் போட்டு இந்த காஃபியை கெடுத்துவிட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போது தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் குடிக்க வேண்டிய காஃபியை அது கேடானதாகவும் அது வந்து சுவையில்லாததாகவும் நம்ம நினைக்க வைக்கிறதுக்கான அந்த கேடை அந்த லட்டு செஞ்சிரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஸோ என்றோ ஒரு நாள் யாரோ போகிறனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணப்பொருளையும் நம்ம சாகிற வரைக்கும் கூட இருக்க போகிற மனைவியோட அருகாமையை அல்லது அவங்க தாம்பத்தியத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பத்தை அது துச்சம்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தேவையா அப்படின்றத பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த தாம்பத்தியம் கள்ளக்காதலில் வரக்கூடிய தாம்பத்தியத்தில் நல்லா நடந்துங்க. நான் ரெண்டு பக்கத்தையும் நான் நேரடியாக நாட்டில் என்னை போன்ற சித்த மருத்துவர்கள் பார்த்துருப்போம். என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல்னால் வீழ்ந்த பெண்களோட கண்ணீர், இந்த பக்கம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி மருந்து கேட்டு வரக்கூடிய ஆண், ரெண்டையும் தானே பார்த்துருப்போம். ஸோ ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து இப்போ சொல்கிறேன். இது மாதிரி உறவுக்காண்டி மருந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க. அது மனைவியாக அது யாருன்னு தெரியாது இல்லையா? நாங்களும் கேட்டால் அவங்களோட தேவை கருதி கொடுக்கத்தானே வேண்டியிருக்கும் என்ன போடுற மருத்துவர்கள், சரிங்களா? அதுதான் அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு காரணம் அப்படின்னு எந்த பெண்ணுக்கும் தெரியாது. அந்த நபருக்கு அந்த பெண்ணை வந்து மேக்ஸிமம் இம்ப்ரெஸ் பண்ணணும்.
அதுக்காக வேண்டி வந்து இந்த மருந்துகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எந்த மருந்தாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம சொல்ல வர்றது என்னென்னாக்கா, பெர்ஃபார்மன்ஸுக்காக வேண்டி மருந்து சாப்பிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற பட்சத்தில் கூடுதலான பெர்ஃபார்மன்ஸ் தானே இருக்கும், அபரிதமாக தானே இருக்கும். அப்போது இதை வச்சுக்கிட்டு இங்கே நடக்க வேண்டிய விளைவு என்னன்னு கேட்டுங்க. அந்த பெண்ணுக்கு நடக்க வேண்டிய விளைவு என்னென்னா, கெட்ட விளைவு, அந்த தன் கணவரை வந்து ரொம்ப துச்சமாக நினைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? இந்த ஆள்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இது மாதிரியான சூழலில் ரொம்ப சமயோஜிதமாக தயவு செய்து தவிர்த்துருங்க. ரெண்டாவது, கம்பேரும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சரிங்களா? எப்போதும் நம்ம கணவர் தான் நமக்கு ஹீரோ அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுங்க. சரிங்க, ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு பெண், நடுத்தர வயது பெண், 40s இருக்கிற பெண். சரிங்களா? கணவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்மேன். அவருக்கு வந்து சுகரு அது இதெல்லாம் இருக்குது. அதனால் நிறைய மருந்து எடுத்துகிட்டு இருக்க ஒரு நபர். அதோடு சேர்த்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து காமனாக நீங்கள் எல்லா வாழ்க்கையில் பார்த்துக்கணும். இவர் தான் அவர் தான் யாரை யூகிக்கவே வேண்டாம், பொதுவாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த பெண்ணுக்கு வந்து நிறைய ஆசைகள் சுமந்துட்டு இருக்கக்கூடிய பெண். ஒன்று, அவங்களோட தாம்பத்திய ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கலாம், அல்லது அவங்களோட பர்டிகுலர் விருப்பம் இருக்கும் இல்லையா, அதை செவிசாய்க்காத இடமாவும் இருக்கலாம். மிச்ச நேரத்தில் வந்து வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அந்த அம்மா, அவர் வெளியில் போயிட்டு இருக்க போகிறாரு. இப்போது இது மாதிரியான பெண்களை டார்கெட் பண்ணிவிட்டு ஒரு குரூப் இருக்குது. சரிங்களா? அந்த பசங்க வந்து பொறுக்கின்னு தான் சொல்லணும், அது என்ன குரூப்பு. அப்போ வந்து என்னன்னாக்கா, இது மாதிரியான பெண்களை டார்கெட் பண்ணி அவன் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறது மட்டும் அவன் நோக்கம், வேறு எதுவுமே இல்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டு அந்த அன்னைக்கு மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான மருந்துகளும் இருக்கலாம், தொடர்ச்சியாக மருந்து பெர்ஃபார்ம் பண்ணுற மருந்துகளாகவும் இருக்கலாம். அதை சாப்பிட்டுட்டு வந்து ஒரு கள்ள தொடர்பு உருவாக்கிக்கிட்டு என்ன தான் அவன் தான் எதுக்கு தான் தயாராக இருப்பானே, எந்த ஈகும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, கள்ள உறவுக்கு தான். ஸோ அப்படி ஒரு உருவாக்கிட்டு தொடர்ச்சியாக போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த பெண் வந்து மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை, நகை போனது வந்தது எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருந்தால் பரவாயில்ல, இது மாதிரி பல தொடர்பு இருக்கலாம், இல்லாட்டி கட் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போயிடுவான், ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி போயிட்டு இருக்கிற ஆளாக தான் இருப்பானுங்க இது மாதிரி ஆட்கள்லாம். அப்போது இதில் என்னன்னாக்கா, தன் கணவனை வந்து அந்த பெண் சுத்தமாக கைவிட்டுருவான். அதுக்கு இடப்பட்ட நாட்களில் அவன் ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டுன்னு நினைப்பான், கருவேப்பிலை கூட மதிக்க மாட்டான். இதுதான் இங்கே பாதிப்பு. பணம் போனால் போயிட்டு போகுது, ஆனால் தன் ஆசை கணவர், எந்த கணவருக்காக வேண்டி வந்து நம்ம அந்த முதல் முதல்ல வந்து ஆடி தை ஆடி தலை ஆடி தலைப்பொங்கல் இப்படிலாம் வச்சு விருந்து விருந்து உபச்சரித்து பண்ண அந்த கணவனை ஒன்றும் இல்லாத ஆளாக்கி போயிடும். மனசில் இருந்து சொல்கிறேன், வெளியே எடுத்து போட்டுருவாங்க.
அது வருது போகுதுன்ற அளவுக்கு வைக்கிறோம். ஸோ இப்படியான உறவு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடாது. அப்போ வந்து அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது வந்து, இப்போ ஏற்கனவே அப்படி ஏதாவது தொடர்பில் இருந்தாலும் சரி, இந்த எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. இனிமேல் இப்படி யாராவது வந்து அப்ரோச் பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுக்கு தான் இது முக்கியமான எச்சரிக்கை. ரொம்ப ரொம்ப அலர்ட் ஆகி இதுலேருந்து தப்பிச்சுக்குங்க, சரிங்களா? ஸோ அப்போது இந்த பார்வை எப்படி மாறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கணவரை வந்து தன் தலையில் வச்சு கொண்டாடணும், ஆடி இப்போ தீபாவளி தலை தீபாவளிக்கு எண்ணெய் வச்சு தங்க கிண்ணத்தில் இது கொடுத்து எப்படி உபசாரம் பண்ணோமோ அந்த கணவனை வந்து சும்மாவாக அழைக்கிறது எது? இந்த கள்ளக்காதல். அதை மறந்தவே மறந்துடக்கூடாது. ஸோ இந்த கம்பேரிசன் தியரியில் அடிச்சிரும். ஸோ அப்போது ரொம்ப நமக்கு வாழ்நாள் முழுவதும் யார் நல்லதாக இருக்க போகிறாங்களோ அவங்கள நமக்கு இல்லாதவங்கள ஆக்கிரும். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன முடிவு பண்ணணும்? இப்படி கஷ்டத்தோடு இருந்துறதா அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இதுக்கான ஒரு மார்க்கெட்டிங் நினச்சிட வேண்டாம். இதுக்கான தீர்வாக தான் நிறைய சித்த மருத்துவங்கள் இருக்குது, சித்த மருத்துவ வழிமுறைகள் இருக்குது. அதை கொண்டு போய், அதாவது இது எப்போ சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, இந்த கணவன் மனைவி நல்ல உறவு, நல்ல பேணி காத்தா, நல்ல ஈகோ இல்லாமல் பேசினாக்கா என்னங்க பிரச்சனை, ஏதுங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டு பேச ஆரம்பிச்சாச்சுன்னா, வாங்க நம்ம ஒரு டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவர் நல்லா தெரிஞ்சுங்க, அவருக்கு பயங்கர பிஸியில் இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம், இது ஒரு குறையே இல்லைன்னு கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம். அந்த குறைய நல்லா தெரிஞ்சுங்க, குறைய லொவ்வுன்னு சொன்னோம்னா போச்சு, மொத்தம் போச்சு. எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் நீ ஒன்றும் இல்லையான்னு சொல்லிட்டோம்னா போச்சே. அப்போ எவ்வளோ கண்ணியமாக அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். கண்ணியமாக வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுதுங்க, எதுக்கும் ஒரு டாக்டரை பார்த்துக்கலாமா, எனக்கு தெரிஞ்ச சித்தா டாக்டர் இருக்கிறாரு பார்த்துக்கலாமா, இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்டோட டாக்டர் இருக்கிறாரு பார்த்துக்கலாமா, அப்படி எப்படியாவது வந்து அவரை அப்ரோச் பண்ண ஒழிஞ்சு டொப்புன்னு போட்டு நீ ஒன்றுக்கும் இல்லையா வேஸ்டியான்னு சொன்னால் அது மொத்தம் போயிடும், மறந்துடக்கூடாது. இதில் தான் பெண்களோட மிக மிக சமயோஜிதம் இருக்குது, ரொம்ப ரொம்ப கவனம். அப்படி அப்ரோச் பண்ணி நிச்சயமாக கணவன் மனைவி சேர்ந்து போய் அவர் ஏதாவது சொல்லாத பாயிண்ட்டை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அப்படி கண்ணியமாக ஒரு மருத்துவரை அணுகுறது மூலமாக ஈஸியாக கணவனை ரெடி பண்ணுறது மூலமாக உங்கள் கணவன் மனைவியான தாம்பத்திய வாழ்க்கை மேம்படத்தான் போகுது. இப்படி ஈஸியான நேரடி ரூட்டில் போயிடலாமே, எதுக்கு இவ்வளோ சுற்றி சுற்றிட்டு வாழ்க்கையை காம்ப்ளிகேட் பண்ணணும்? நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கள்ளக்காதலில் பல கொலைகள் நடந்திருக்குது, பல க்ரைம்ஸ் நடந்திருக்குது, பல மோசமான வெளியெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்திருக்குது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? நேரடியான வந்து எத்திக்கலான வழி இருக்குது, அதை பண்ணிக்கலாமே. சரிங்க, இப்போ அப்படி கூட சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னா, இவங்க உங்களுக்குலாம் சொல்லித்தரவே வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்லித்தரேன், வேறு வழி இல்லை எனக்கு.
என்னோடய பக்கத்து வீட்டுக்காரம்மா இருக்காங்களா, அவங்களுக்கும் இதே மாதிரி தான் அவங்க வீட்டுக்காரருக்கு பிரச்சனை இருந்ததா, அவங்க ஒரு டாக்டரை போய் பார்த்தாங்களா, அப்படி பார்க்குற இடத்துல சூப்பராக ஆயிடுச்சாமா, நல்லா ஆயிடுச்சாமா, நம்ம ஏன் பார்க்கக்கூடாது, நம்ம நீங்கன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அதே மாதிரி எத்தனை விஷயத்தை பார்த்திங்கன்னா, வந்து புடவை வாங்கினாங்களா அங்கே வாயான்னு கூப்பிட்டு போகிறது, நகை வாங்கினாமா அங்கே வாயான்னு கூப்பிட்டு போகிறது, அங்கே சாப்பிட்டாங்களா அங்கே வாயான்னு கூப்பிட்டு போகிறது போல் இது மாதிரி செய்யலாம்ல. இது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம், இது செய்யலாமே. முக்கியமான கள்ள உறவுனால் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன், கணவன் மனைவி அந்த அந்த பாசம் நேசம் எல்லாம் போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரொம்ப ரொம்ப ஏர்லியராக நடந்திருக்கு, ஒரு 10 வருஷம் நடந்திருக்கு. இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, நல்லபடியாக தான் வாழ்க்கை வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஏழு வயசாகிடுச்சு அப்படின்னா கூட அது எப்படி பின்தொடர்ந்து வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த கணவரோ அந்த மனைவியோ யார் அந்த மாற்று தொடர்பில் இருந்தாங்களோ அவங்க நல்ல ஒரு மனுஷன் இருக்காங்க இல்லையா, தொடர்பு இல்லாத நல்ல மனுஷன், அவனை சந்தேகமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கேயா போனேன், எதுக்கு இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணேன், யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற, எதுக்கு பவுடர் போடுறேன், எதுக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு. இது ஏன் வருதுன்னா, தான் பண்ண மாதிரியே அதே குற்றத்தை அந்த ஆளும் பண்ணிருமோ, ஆல்ரெடி அந்த மனைவியும் பண்ணிடுவாளோ அப்படிங்கிற அந்த எண்ணம் தொலைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இவங்க இவங்களை கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும் பார்த்தீங்களா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.